Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு நானும் என் தங்கச்சியெல்லாம் போட்ட கோலம் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை அன்னைக்கிலேருந்து கரிநாள் முடிகிற வரைக்கும் நாங்கள் என்னென்ன செலிப்ரேஷன்லாம் பண்ணோன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா போகி பண்டிகை அன்னைக்கு எடுத்தது. போகி பண்டிகை அன்னைக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் தம்பிக்கு, அதாவது என் கூட பிறந்த தம்பி வந்து இறந்துட்டான், அவனுக்கு அப்புறம் எங்கள் பாட்டி தாத்தாவுக்கெல்லாம் வந்து ட்ரெஸ் வச்சு படைச்சோம். அதாவது ஆடி மாதம் வந்து இப்போ சிட்டி சைட்லலாம் அம்மனுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க. மோஸ்ட்லி கிராமத்தில் வந்து அந்த ஆடி மாதம் கும்பிட மாட்டாங்க. இது மாதிரி போகி பண்டிகை அன்னைக்கு இது மாதிரி எல்லாமே சமைச்சு வச்சு படைப்பாங்க. அம்மனுக்கு உகந்தது எல்லாமே படைச்சி வச்சு செஞ்சு வச்சு படைப்பாங்க. அது கூடவே நாங்கள் வந்து எங்கள் தம்பி வந்து குழந்தையிலேயே இறந்துட்டதுனால அவனுக்கு வந்து அந்த போகி பண்டிகை அன்னைக்கு தான் ட்ரெஸ் வைப்போம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அவனோட சேர்த்து எங்கள் தாத்தா பாட்டி எல்லாத்துக்குமே அன்னைக்கே வந்து ட்ரெஸ் வச்சு படைச்சிட்டோம். பாருங்கள், பொங்கல், ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், தயிர் இது எல்லாமே செஞ்சு படைச்சிருந்தோம். துள்ளு மாவு சொல்லுவாங்கள்ல அது, கொழுக்கட்டை, இது மாதிரி வந்து எல்லாமே. இது பாருங்கள், பலதானியம், கருவாடு வந்து அம்மனுக்கு செஞ்சு வச்சு படைக்கிறது, அப்பளம், முட்டை, வடை எல்லாமே வந்து நாங்கள் செஞ்சு வச்சுருந்தோம். பாருங்கள், பாயாசம் எல்லாமே. இப்போ பாருங்கள், இவன் தான் எங்கள் தம்பி. பாருங்கள், இதான் என் தம்பி. ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்லேயே வந்து இறந்துட்டான். இவர் வந்து எங்கள் அம்மாவோடைய அப்பா, எங்கள் அப்பாவோடைய அம்மா அந்தாண்ட இருக்கவங்க. எங்கள் அப்பாவுடைய அப்பா ஃபோட்டோ வந்து எங்களுக்கு கிடைக்கல. அவர்லாம் எங்கள் அப்பா சின்ன பிள்ளையா இருக்கும் போதே வந்து இறந்துட்டாரு. இவங்க இவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் தான் மாட்டி இது பண்ணியிருக்கோம். பாருங்கள், இப்போ எங்கள் அப்பா வந்து சூடம் ஏற்றி தேங்காய்லாம் உடச்சி சாமி கும்பிட்டுட்ருக்காரு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணலை. ஏன் அப்படின்னா எங்கள் என்னோடய மாமனார் வந்து இறந்துட்டதுனால நாங்கள் வந்து இந்த வருஷம் பொங்கல் எங்களுக்கு கிடையாது.
அம்மா.
எல்லாமே சமைச்சு வச்சு சாமி கும்பிட்டு போகி பண்டிகையை வந்து நிறைவு பண்ணோம். பாருங்கள், இப்போ எல்லாத்துக்கும் வந்து நீரெல்லாம் போட்டு அப்படியே பூஜை ரூமில் வந்து இருக்க எல்லா சாமிங்களுக்கும் அங்கேயும் வந்துட்டு கற்பூரம்லாம் காமிச்சிட்டு இது பண்ணியாச்சு. போகி பண்டிகையை வந்து நிறைவு பண்ணியாச்சு. அந்த போகி பண்டிகை அன்னைக்கு கயிறெல்லாம் வந்து மஞ்சள் தடவி இது பண்ணி வச்சு அதை மூணாவது நாள் ரெண்டாவது நாள்னு எடுத்து கட்டிப்போம் கழுத்தில் கையிலன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், சூரிய பொங்கல் அன்னைக்கு நான் எங்கள் அம்மா வீட்டு வாசலில் போட்ட கோலம். இதுதான் அதோட அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் போட்ட கோலம் இது. பார்த்திங்கன்னா சூரிய பொங்கல் அன்னைக்கு எங்களுக்கு வந்து பொங்க ப சீர் கொடுத்தாங்க. அதை தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததுனால என் ஹஸ்பண்டு, என் பொண்ணுங்க, பையன் வந்து வாங்கினாங்க.
இந்த வருஷம் எங்களுக்கு பொங்கல் சீர் வந்து கொடுக்கக்கூடாது. அதனால் ஆக்சுவலாக வா தேங்காய் வாழைப்பழம் வச்சு பொங்கல் கர பொங்கலுக்கு தேவையான ஜாமான் வாங்கி வச்சு கரும்போட காசு வந்து கொடுத்துட்டாங்க. இது பார்த்திங்கன்னா என் தங்கச்சிக்கு பொங்கல் சீர் கொடுத்தது. அடுத் இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து மாட்டுப் பொங்கல் செலப்ரேஷன். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த மோட்ரு கொட்டாய்க்கு தான் வந்து நாங்கள் வந்து பொட்டெல்லாம் வச்சு சூடம் ஏற்றி விளக்கெல்லாம் இது எல்லாம் காமிச்சிட்டு ஸோ படைப்போம். தேங்காய்லாம் உடச்சி அதெல்லாம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த தேங்காயெல்லாம் யூஸ் பண்ணி பொங்கல் வந்து செஞ்சுப்போம். பாருங்கள், இதுதான் என்னோடய பொங்கல் அவுட்ஃபிட். எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். இதுவும் புது சாரீலாம் இல்லை, வீட்டில் இருந்த சாரீ தான்.
நான்
ஹர்ஷிதாவுக்கும் சாய்க்கும் இது வந்து புது ட்ரெஸ்ஸு அவங்க போட்டிருக்கிறது.
உனக்கு
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட் எங்களோட மாட்டுக்கொட்டாய் இதுதான். இங்கே பாருங்கள், பொங்கல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. தொட்டிக்கெல்லாம் மாடு தண்ணி குடிக்கும்ல, அந்த தொட்டிக்கெல்லாம் பாருங்கள் சுண்ணாம்பெல்லாம் அடித்து செங்கல் செம்மண் கலர்லாம் கொடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு கட்டம் வந்து சாணியால் மொழுகிட்டு இந்த அதுக்குள்ளே ஒரு நாலு அஞ்சு கட்டம் வந்து கட்டி தொட்டின்னு சொல்லுவாங்க அதை. அதுக்குள்ளே வந்து அரிசி கழுவுற தண்ணி, பால் அதெல்லாம் ஊற்றிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா பூவு, மஞ்சள் வந்து மூணு மூணு மஞ்சள் பிள்ளையார், ஒரு மஞ்சள் பிள்ளையார், ரெண்டு சாணி பிள்ளையார் வந்து பிடிச்சு வச்சுட்டு அந்த பூவெல்லாம் வச்சு நல்லா டெக்கரேஷன் பண்ணோம். அந்த பரங்கி பூ தான் மெயினு. பாருங்கள், இந்த பரங்கி பூ வந்து எல்லாமே குத்தி வச்சுருப்போம் பாருங்கள், அதெல்லாம் வந்து வைப்போம். பாருங்கள், விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு இது பண்ணியாச்சு. கூடவே பார்த்திங்கன்னா ப மாட்டோட பழைய கயிறு, கைக்கொத்தி, மண்வெட்டி, அருவா, கொடுவா அப்படின்னு எல்லாமே வச்சு வந்து பூஜை பண்ணுவோம். மாட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ, வேப்பம் பூ, பூலா பூன்னு சொல்லிட்டு இந்த பூவெல்லாம் வச்சு மாலை கட்டி மாலையும் போட்டு விட்டுருவோம்.
ஏன்?
வயலில் தான் நாங்கள் எப்பயுமே வந்து மாட்டுப் பொங்கல் வந்து செலப்ரேட் பண்ணுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
போலியோ போலி, போலியோ போலி, போலியோ போலி,
இந்த இந்த வாழைப்பழம்.
பொங்கலோ பொங்க, போலியோ போலி.
இந்தா இந்தாப்பா வாழைப்பழம் கொடு.
இப்ப கண்ணுக்குட்டிக்கு
இருங்க இருங்க. மாட்டுக்கு ஒரு பழம்
பொங்கலோ பொங்க,
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்க.
அது அது திங்கலன்னா அதுக்கே கொடுங்க.
இங்கே பாருங்க மாட்டுக்கு பொங்கலா பொங்க, போலியோ போலி,
பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்க,
பொங்கலா பொங்க, போலியோ போலி.
வாயை கழுவிட்டோம். கழுவியாச்சா முதல்ல?
ஏ இரு, பொங்கலா பொங்க,
பொங்கலோ பொங்க,
பொங்கலா பொங்க, போலியோ போலி. கண்டிப்பா கண்டிப்பா ஃபோட்டோ காமிக்கிறேன். சாப்பாடு ஊட்டுறதுக்கு முன்னே ஒரு தடவை வாய் கழுவணும், இப்போ ஒரு தடவை.
பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்க, பொலியோ பொலி.
வாயவே திறக்காது பாரு, மண்ணை நல்லா சாப்பிடும்.
மண்ணு தான் நீங்க.
ஆ எப்படி ஆட்டுது பாரு தலைய. பொங்கலோ பொங்கல்.
நல்லா பத்து இந்தாண்ட ஒட்டி இருக்கு பாரு.
போலி விடு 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 விடு.
இந்த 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 மாட்டுக்கெல்லாம் ஊட்டுங்கப்பா.
இங்க அடுப்புக்கு அடுப்புக்கு வைங்க, தொட்டிக்கு வைங்க.
இந்த மாட்டுக்கு, சஞ்சி மாட்டுக்கு ஊட்டுங்க.
இந்த தொட்டிக்கு அந்த அடுப்புக்கு முத வைங்க.
இந்த சஞ்சி மாட்டுக்கு ஊட்டுங்க.
இங்க வாங்க.
பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்க, பொலியோ பொலி,
பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
அங்க அடுப்புக்கு
பொங்கலோ பொங்க,
மாட்டு தொட்டிக்கு அடுத்து
பொங்கலோ பொங்க,
போலி
பொங்கலோ பொங்க.
போலியோ போலி.
எல்லாம் கோழிக்கு கோழி கோழிங்கிறானுவோ.
என்னது
என்ன எடுக்கட்டுமா?
இந்த மூளைக்கெல்லாம் போடணும், நாலு மூளைக்கு.
நாலு மூளைக்கும் இப்ப பொங்கலோ பொங்கல், போலியோ போலி.
போலியோ போலி, பொங்கல் ஆ பொங்கலோ பொங்க,
அந்த மூளை இதுக்கு இதுக்கு போடு. இந்தாண்ட இந்த ஆ அந்தாண்ட போடுங்க. அந்தாண்ட போட்டுட்டு
ரொம்ப மிஸ் பண்ணுறேன் பொங்கலை. I miss you Tamil peoples.
பொங்கலோ பொங்க, போலியோ போலி, பொங்கலோ பொங்க, போலியோ போலி.
நாலு மூளைக்கும் எங்கள் அப்பா வந்து போட்டுட்டு இருக்காரு சாமி.
அதில் எடு.
இந்தா வேணும், தரேன் தரேன் தரேன். கை கழுவிக்கோங்க. இப்போ இது இது பார்த்தீங்கன்னா கறி நாள் அன்னைக்கு நடந்த விளையாட்டு போட்டிகள். வீட்டில் நல்லா கறி சமைச்சு சாப்பிட்டு எல்லா விளையாட்டு போட்டிகளையும் ஜாயின் பண்ணி விளாண்டுட்டு கொஞ்சம் லைவெல்லாம் போட்டுட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணோம். அதை அப்படியே லைட்டாக நான் ஆட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். டே காலையில் ஆரம்பித்து நைட்டு வர எல்லாத்தையும் ஓரளவுக்கு எடுத்திருந்தோம். நான் வீடியோ வந்து கம்மியாக தான் எடுத்திருந்தேன். லைவ் வந்து ஃபுல்லாகவே போட்டேன். என்னோடய லைவில் போயிட்டு பாருங்கள். அந்த டேஸில் விளையாட்டு போட்டியை பாருங்கள். வீடியோ கரெக்டாக எடு. ம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த இதை வச்சு சொல்றேன். இவங்கெல்லாம் ஓடும்போது தான் தெரியும் எந்த டீம் ஜெயிக்கும். ஓடும் போதே கண்டுபிடிச்சிடலாம்.
இதுல இப்படி திருப்ப முடியாது.
சிட்டிங் வெறித்தனமா ஆடுது. இவங்க எல்லாம் நிக்கிறாங்க, கொஞ்சம் இதுவா தான் ஆடுறாங்க. இவங்க எல்லாம் உட்காந்து ஆடும்போது தான் தெரியும் இவங்க வெறித்தனமா ஆடுறாங்களா நார்மலா ஆடுறாங்க. ஸோ அது வரைக்கும் அது வரைக்கும் just be the top B P தான் டாப்ல இருக்கு.
தம்பி, வல்லரசை பிடிச்சி போல்டை வடிவனுக்கு அடிக்கிறவனுக்கு ஐநூறு ரூபாடா.
அதான் டிஃப்ரெண்டா விளையாடுறாங்க.
தம்பி, ஆளுக்கு பின்னாடி ஒழியக்கூடாதுடா தம்பி. தள்ளி நில்லு. ஆளுக்கு பின்னாடி ஒழியக்கூடாது.
ஹேண்டு வேஸ்ட்டுடி.
சைல நான் அவுட்டே ஆகல பாரு.
பின்னாடி ஒளிஞ்சா தள்ளி விட்டுறான் அவனை.
சிட்டிங் தான் இறங்குற ஒவ்வொன்றும் வெறித்தனமா இருக்கும் பாரு. அங்க நிக்கிறது எல்லாமே வெறித்தனமா ஆடுறதுதான்.
நீ தான்டா சொல்லணும்.
அவன் மட்டும் எப்படி விளையாடுறான் பாத்தியா? சைல அவங்க இந்த சைடு வர விட்டுட்டு அவன் இந்த சைடு போறான். இந்த சைடு வந்தா நடுவுல வந்துருவான். அந்த மாதிரி விளையாடுறான்.
பேசாததான் இரேன்.
போல்டை வர்ற அடா அதான்டா போல்டை இவன். தூக்குடா அவனை.
அதெல்லாம் தெரியாது. ஆனா ஆனா
வெரி குட், நான் வெள்ளைக்காரன்.
சுமதி அக்கா, சுமதி அக்கா, சுமதி அக்கா,
தம்பி, மூணு பேரா உள்ள இறங்கணும். என்ன ரெண்டு பேர் தான் இறங்குறீங்க? ஒரு ஆள் அவுத்து விட்டுருவாமா?
நவுருக்கா, நவுருக்கா ப்ளீஸ். ஏ அருணே,
தட்டுறேன், அவுட்டுறேன். கோடை தாண்டி போயிட்டு இருக்கேன்டா அந்த
கபடியே வைக்க மாட்டான் விளாட்டுக்கு டைமே இருக்காது. அதுக்கு
வைப்பாங்க. இன்னும் என்ன போட்டி இருக்கு? அவ்வளவுதானே?
பிஸ்கட் சாப்பிட்ற போட்டி அது இதுன்னு இன்னும் நிறைய இருக்குடி.
அவ்வளவுதான், நிப்பாட்டுறா.
அது பாட்டு ஒரு சைடு
பாயிண்ட் போட்டுறா. ஏ, லாஸ்டா ஒரு பாயிண்ட் மட்டும் போட்டுக்க.
கபடியா நாலு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நாலு மணி.
பதினாறு பாயிண்ட் அடே தம்பி. பதினேழு புள்ளிகளை எடுத்தா எல்லாம் ரெடியா? ரெடியா இல்லையா? நீங்க ரெடியா? நல்லா விரட்டு காட்டுங்க. வந்துருச்சு.
வீண்டு அவ்வளவு வீண்டு.
வீழ்ந்து விட்டார்கள்.
தம்பி ஆண்கள் வாப்பா, ஓடியா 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 ஓடியா.
எடுத்துட்டாங்க.
பயங்கரமா இருக்கு. இல்ல இல்ல இல்ல, விடாத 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 விடாத, போடு வெறி தரா, போடு வெறி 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 ஏறு, இல்ல இல்ல போடா, ஏத்து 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 வெறி ஏத்து.
செம்ம போட்டிப்பா, செம்ம பண்ணு.
ஒவ்வொருத்தர் நெஞ்சிலையும் பயங்கரமான வெறி இருக்கிறது தெரியுது. விடாத விடாத. நாலு பயில்வான்களா, நாலு எலிக்குஞ்சிகளா, எப்படி முடிவு? சீக்கிரம் ரெடிக்கிட்ட சரிக்கிட்டான். விடாத, இல்ல இழுக்க, இல்ல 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 இல்ல, விடாத, வெறித்தனம். லோடு ஆகுது, லோடு ஆகுது. சரியா? அப்பா அப்பா, சரியான போட்டி, சரியான போட்டி. இல்ல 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 இல்ல.
ரெண்டு பேர்.
அர்த்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏ தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
வாவ்.
இல்ல, இது யூடியூப் லைவ். ஏய், இங்க பாரு, இவளை நம்பி அந்த கையில கொடுக்குற, நான் அந்த கையில கொடுத்து வச்சிருக்கேன்.
ஏய் இந்தா இதை எடுக்க, வீடியோ எடு.
வீடியோ போயிட்டு தான் இருக்கு.
ஏ கட் பண்ணு இதெல்லாம்.
தம்பி முதல் யாரு பேர் எழுதி?
சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய பிள்ளைங்க வர பெரியவங்க வர பயங்கரமாக சூப்பராக டான்ஸ்லாம் ஆடினாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் ஊர் பசங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இவ்வளோ தான் எங்களோட பொங்கல் செலப்ரேஷன். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம என்ஜாயாக போச்சு அந்த த்ரீ ஃபோர் டேஸும். ஃபன்னியாக இருந்துச்சு, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு வாங்கின ப்ரைஸு, நான் வாங்கின ப்ரைஸு. நான் எதுவும் அதிகமாக வாங்கலை, என்னை வந்து கோல போட்டியில் மட்டும்தான் வின் பண்ணியிருந்தேன். என் பொண்ணு தான் வந்து நிறைய ரே இதில் வந்து ஜாயின் பண்ணி ஜெயித்தாங்க. டூ ஹண்ட்ரட் மீட்டர் க குச்சி சுத்தல், கோகோ, டான்ஸு அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயும் வின் பண்ணி ப்ரைஸ் வாங்கியிருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் வரும். பாய்.